அதை எடுத்து உடம்ப தொடச்சிக்கிறதோ, பாத்ரூம் போயிட்டுனா தொடச்சிக்கிறதோ, உனக்கே தெரியாம பாத்ரூம் போயிட்டு சொல்ல க்ளீன் பண்ணிக்கிறதுக்கு இது.
ஆ. ஆ. சரிங்கண்ணா.
சரியா? இது இருக்கும்.
சரிங்கண்ணா.
இது வந்து பார்த்தோன்னா பெட்டு மேலே போடுறது.
ம். சரிங்கண்ணா.
பெட்டு மோஷன்லாம் போயிட்டுனா அதை அப்படியே தூக்கி போட்டுடலாம்.
மோசம்னு போயிட்டா. ஆ.
எப்படி தெரியுமா போடுறது? இந்த டவல் மாதிரி இருக்கும், பெட்டு மாதிரி இருக்கும்.
ஆமாண்ணா.
இதை போட்டு இடுப்பு கீழேயோ இல்லை ஃபுல்லாவோ போட்டு நீ படுத்துட்டுனா உனக்கு ஹீட் ஆகாது, அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாது.
ஆ. ஆ.
ப்ளஸ் வந்து மோஷன் ஏதோ உனக்கே தெரியாமல் போயிட்டுனா கூட அது உனக்கு
ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணுவோம்.
ஒரு வாட்டி தான்.
ஒரு வாட்டி தான். ஒன்று யூஸ் பண்ணிட்டேன்னா அது தூக்கி போட்டுடணும், அதுக்கப்புறம் தான் இன்னொன்று எடுக்கணும்.
ஆ. ஆ.
சரியா? இதில் 10 இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ. ஆ. சரி.
இது இருக்குது, இது 3 இருக்கும், இந்த வைப்ஸும் இருக்கும். சரியா?
ஆ, சரிங்கண்ணா.
இதான் கரெக்டாக யூஸ் பண்ணு.
இதெல்லாம் யாருண்ணா செய்வாங்க? தலைகீழ்னா கூட சும்மா ஹெல்ப் பண்ணுறவங்களும் சத்தியமாக ஹெல்ப் பண்ண மாட்டாங்கண்ணா. சும்மா சாதா ஹெல்ப் பண்ணுறவங்க இந்த மாதிரி பொருள் வாங்கி கொடுக்க மாட்டாங்கண்ணா. நான் நினச்சி பார்த்துக்கிறேண்ணா, நம்மளும் எல்லாத்தையும் ஹெல்ப் கேட்டுக்கிறேன், எல்லாம் நான் செஞ்சுக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்கண்ணா. காய்கறிலேருந்து துணிமணிலேருந்து எல்லாம் எடுத்து கொடுத்துக்கிறீங்க. இந்த மாதிரி யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க.